ஆ வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க. விரும்பி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, முகரம் பண்டிகை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. முஹர்ரம் பண்டிகை கொண்டாடும் அனைத்து முஸ்லீம் நண்பர்களுக்கும் முஹர்ரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இப்போ வந்துட்டு முஹர்ரம் பண்டிகை வந்து ஏன் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முஹர்ரம் வந்துட்டு முஸ்லீம் பண்டிகையில் எல்லாருக்கும் ஒரு பண்டிகைன்னு நல்லா நமக்கு தெரியும். ஆனால் ஏன் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. நேற்று தான் நானும் வந்து பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முஹர்ரம் பண்டிகை வந்துட்டு ஏன் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நபிகள்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுங்களா? முகமது நபி அவர்கள் வந்து இறை தூதர். அது மாதிரி அவருக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய இறை தூதர்கள் இருந்தாங்க. அந்த இறை தூதரில் ஒருத்தவர் தான் ஆஹ், மூசா இறை தூதர். அந்த மூசா இறை தூதர் வாழ்ந்த காலத்துல வந்துட்டு என்ன நடந்திருக்குன்னா, இந்த இறை தூதர்ங்கிறவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒ- இறைவனோட புகழை பரப்புறதுக்காக உலகத்துக்கு வந்து இறைவனோட புகழை பரப்புற வேலையை வந்து பார்ப்பாங்க. அவங்க மாதிரி இருக்க இறை தூதர்ல வந்து கடைசி இறை தூதர் தான் வந்து முகமது நபி. அவங்களுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி நிறைய நபிகள் இருந்திருக்காங்க. அந்த நபிகள்ல ஒருத்தர் தான் மூசா நபி. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வாழ்ந்த காலகட்டத்துல ஒரு கொடிய மன்னர் இருந்தாரு. அந்த கொடிய மன்னர் என்ன பண்ணாருன்னா, நான் தான் இறைவன், நான் தான் ரப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நான் தான் இறைவன், இங்க வந்துட்டு என்னதான் எல்லாரும் வழிபடணும், வேற யாரையும் வழிபடக்கூடாது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது மக்களை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு நான் தான் இறைவன் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாரு. அதனால வந்து அப்போ நபிகளுக்கு இது ம- மூசா நபிக்கும் வந்து தொந்தரவு கொடுத்துருக்காரு. மூசா நபிகள் வந்துட்டு இறைவன் வேற நீ வேற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்ததுனால அந்த மன்னர் வந்துட்டு, அப்போ மன்னர்களுக்கு வந்துட்டு எல்லாமே படை தளபதி எல்லாமே இருப்பாங்க. அதனால வந்து மூசா நபிகளை வந்து கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபியை வந்துட்டு துரத்திட்டு போயிட்டு இருக்காரு. மூசா நபியை வந்து துரத்திட்டு போகும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மூசா நபிகள் ஓடிட்டாரு. ஓடிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு வந்துச்சு. அந்த ஆறு வந்தோடனே இறைவன்ட்ட வந்து மூசா நபி வந்து வேண்டுறாரு, இது மாதிரி வந்து என்ன மன்னர் வந்து துரத்திட்டு இருக்காரு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இறைவன் வந்து என்ன சொல்றாருன்னா, உன் கையில இருக்க குச்சியை வச்சு ஆத்த அடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து ஆத்த அடிக்கும் போது பன்னெண்டு வழிகளா வந்து பிரியுமா அந்த ஆறு. அந்த பன்னெண்டு வழிகள் பிரியும் போது அப்போ வந்துட்டு அஹ், இறைவ- இறைவன் வந்து சொல்றாரு, இந்த ஆத்தை நீ கடந்து போ அப்படின்னு மூசா நபி கிட்ட சொல்லும் போது மூசா நபிகளும் வந்து கடந்து போயிடுவாரு. அதுக்கு பின்னாடி வந்த மன்னர் வந்துட்டு ஆஹ், பின்னாடியே அந்த ஆத்தை வந்து பிரிஞ்ச பாதைகளை வந்துட்டு கடந்து வந்துட்டு இருப்பாரு. அப்போ வந்துட்டு மூசா நபிகள் வந்துட்டு அந்த ஆத்தை வந்து கடந்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் வந்துட்டு அந்த வந்து ஆறை மூட ஆரம்பிச்சிருவாரு. அந்த ஆறு வந்து நல்லா பிரிஞ்ச ஆறு வந்துட்டு ஒவ்வொன்றும் எல்லா பக்கமும் வந்துட்டு மூட ஆரம்பிச்சோடனே அந்த நான் தான் இறைவன் சொல்லிட்டு இருந்தான் பாத்தீங்களா, அந்த மன்னரும் வந்துட்டு அந்த ஆத்துலயே மாட்டிப்பாரு. அப்போ வந்து இறைவன் சொல்லுவார் தான், நீ தான் இறைவன் சொன்னல, நீயே தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவரால் தப்பிக்க முடியாம அந்த இடத்துல இறந்து போயிடுவாரு. இந்த மாதிரி வந்து மூசா நபிகளை வந்து காப்பாத்தினால தான் வந்துட்டு மு- முஹர்ரம் பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து காப்பாத்திருப்பாரு. மூசா நபிகளை வந்துட்டு அந்த கடந்து போயிட்டாரு அந்த சைடு, அவரை வந்து காப்பாத்திருப்பாரு. அந்த மன்னனை வந்துட்டு நான் தான் இறைவன் சொல்லிட்டு இருக்க யாரா இருந்தாலும் வந்துட்டு ஆஹ் நான் இறைவன் வந்துட்டு விடமாட்டான் அப்படின்னு அவங்க வந்து கொடுங்கோல் ஆட்சியும் பண்ணிட்டு இருந்தாரு அந்த மன்னர். அந்த மன்னர் வந்துட்டு அந்த ஆத்துலயே வந்துட்டு சமாதி பண்ணிட்டாரு ஆஹ் இறைவன். அதுக்கப்புறம் தான் சொல்லுவாரு, நீ இறைவன் சொல்லும்போது நீ வந்துட்டு நீ இறைவன் சொல்லும்போது நீ வந்துட்டு உன்னை நீ ஏன் காப்பாற்றிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முக இறைவன் வந்துட்டு நான் வந்து உன்னை காப்பாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த நாளை வந்துட்டு தான் வந்துட்டு முஹர்ரம் பண்டிகையாக கொண்டாடுறாங்க. முஹர்ரம் பண்டிகை இப்போ வந்துட்டு அவங்க புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா முஹர்ரம் பத்து அன்னைக்கு வந்துட்டு பண்டிகை வந்து மெயினாக கொண்டாடுவாங்க. முஹர்ரம் பண்டிகையில் பிறை பத்து அன்னைக்கு தான் வந்துட்டு முஹர்ரம் வந்து கொண்டாடப்படுது. அந்த நாளை முஹர்ரம் பண்டிகை வந்து கொண்டாடப்படுது. ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நானும் ஹிந்து தான், ஒன்றும் தப்பு இல்லை. எல்லா மதத்தையும் வந்துட்டு நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறதுல எல்லாமே தப்பு கிடையாது. அவங்க வந்து அவங்களோட புத்தாண்டான முஹர்ரம் அன்னைக்கு வந்துட்டு பத்தாம் நாளை வந்துட்டு முஹர்ரம் பண்டிகை கொண்டாடுவாங்க. ஒம்பது பத்து இல்லைன்னா பத்து பதினொன்று நாளை வந்துட்டு அவங்க வந்து நோன்பு இருந்து அந்த பண்டிகையை வந்து அவங்க வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. இப்போ எல்லா கொண்டா இஸ்லாம் மக்களும் மற்றும் இந்து மக்களுக்கும் வந்துட்டு முஹர்ரம் பண்டிகை ஏன் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் ஏதாவது சொல்ல மறந்துருந்தாலும் நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து ஞாபகப்படுத்துங்க. பிறை பத்தில் வந்துட்டு ஒம்பது பத்தில் வந்துட்டு பிறை ஒம்பது பத்தில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நோன்பு இருந்து அந்த ரெண்டு நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஜீசஸை பற்றி சொல்லணுமா? ஜீசஸும் இறைவர் தான். எல்லா மதமும் என்ன சொல்லுது, எல்லாருமே ஒரு கடவுளை வழிபடணும்னு தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து எந்த மதத்தையும் வந்துட்டு நான் இது பண்ணணும்னு சொல்லி சொல்லல. கம் டு சர்ச்சா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். ஹிந்தியா? ஹிந்தி தெரியாதுங்க எனக்கு, தமிழ் மட்டும்தான். தமிழ் இங்கிலீஷ் ஏதோ ஓரளவுக்கு ஓட்டுவேன், தமிழ் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். விகாஸ் அவங்க கேட்டிருக்காங்க. சரி, உங்கள்கிட்ட இருந்து பாய். எல்லாருக்கும் மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.